Get started. Buymote mobile app. This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-shopping. Sponsor content Buymote, buymote e-shopping, buymoteonline, buymote Shopping, buymoteapplication. Get started by download Google Play, App Store, buymote mobile app.
Hi guys, இந்த வீடியோவில் குட் பேட் அக்லி அப்படிங்கிற நம்ம தல அஜித் குமார் அவருடைய படத்தை பற்றின ஒரு ஒன்லைன் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த மூவியில் பார்த்தீங்கன்னா சிம்பிள் அப்படி என்ன அப்படின்னா, அதாவது தலை வந்து பயங்கர கேங்ஸ்டராக இருக்கார். கேங்ஸ்டராக இருக்கும் பொழுது கல்யாணம் ஆகுது, கல்யாணம் ஆகி அவருக்கு குழந்தை பிறக்குது. ஸோ அந்த சுச்சுவேஷனில் கேங்ஸ்டர் லைஃப்பை விடணும்னு ஒரு சுச்சுவேஷன் வருது. பையனுக்காக அவர் அந்த கேங்ஸ்டர் லைஃப்பை விடுறார். பட் அந்த கேங்ஸ்டர் லைஃப் அவரை விடலைல்ல. ஸோ அதுக்கப்புறம் அந்த லைஃபால் அவர் என்னென்ன பயங்கரமான சாமர்த்தியமான சாகச விஷயங்கள்லாம் பண்ணார் அப்படிங்கிறத இங்கே காமிச்சிருக்காங்க. விருப்பப்படுறவங்க தாராளமாக பார்க்கலாம். Thank you. வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் buymote. buymote பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும், வீட்டுக்கு உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும். ஸோ buymote டவுன்லோட் பண்ணி, ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.